இப்போ திருக்கோவிலூர் ரயில் நிலையத்தில் அதிகமாக சேர்ந்துருக்கு. இப்போ இந்த ட்ரெயின் வரப்போகுது. ட்ரெயின் எப்படி இருக்குது, ட்ரெயினில் மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, பக்தர்கள் எவ்வளோ பேர் திருப்பதி போகிறாங்கன்னு பார்க்கலாம். அதே போல் இங்கே திருக்கோவிலூர் ரயில் நிலையத்தில் இருக்கிற மக்களும் எவ்வளோ பேர் இருக்காங்க, வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி புரட்டாசி முதல் சனிக்கிழமை, அதனால் பக்தர்கள், பெருமாள் பக்தர்கள்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே திருப்பதி தான் போகிறாங்க. இந்த ட்ரெயினில் எவ்வளோ பேர் வர்றாங்கன்றது தெரியலை, அது முதல்ல பார்க்கணும். இவ்வளோ பக்தர் இருக்காங்க பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பக்தர் இருக்காங்க பாருங்க. வரிசையாக நின்று இருக்காங்க பாருங்க, ட்ரெயினுக்காக வரிசையாக நின்று காத்துன்னு இருக்காங்க. ட்ரெயினில் பக்தர்கள் கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரியல. அது தகுந்த போல் இவங்களே ஏறணும். இப்போ எல்லாருமே திருப்பதி தான் போகணும் போகணும். திருப்பதி ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ட்ரெயின் இப்போ வந்து கொண்டு இருக்கிறது. இப்போ நம்ம இருக்கிறது முதல் பிளாட்ஃபார்ம், திருக்கோவிலூர் ரயில் நிலையம் முதல் பிளாட்ஃபார்மில் இருக்கிறோம். பாருங்க எவ்வளோ பேர் மக்கள் இருக்காங்க பாருங்க. மக்கள் வந்து அங்கே லாஸ்ட் வரைக்கும் இருக்காங்க, லாஸ்ட் வரைக்கும் இருக்காங்க. இந்த ட்ரெயின் வந்துருச்சு, ட்ரெயினை பாருங்க, ட்ரெயின் வந்துருச்சு பாருங்க. பாருங்க, எல்லாம் ட்ரெயினில் ஏறுறாங்க பாருங்க.